இது வரைக்கும் Kollywood Talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோக்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துட்டே இருக்கும்.
உலகின் அழகான நாய் என்று கருதப்படும் பூ என்ற நாய் உடல்நலக்குறைவால் மரணமடைந்த சம்பவம் பலரையும் அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. சோசியல் மீடியாக்களில் மிகவும் பிரபலமான பூ என்ற நாய்க்கு உலகம் முழுவதும் ஃபேன்ஸ்கள் அதிகமாக இருக்கிறார்கள். இதுதான் உலகின் மிக அழகான நாய் என்ற பெயரையும் பெற்றது. இந்த நாயை சமூக வலைதளத்தில் லட்சக்கணக்கானோர் பின்தொடர்கின்றனர். இந்த நிலையில் அந்த நாய் சமீபத்தில் உறங்கிக் கொண்டிருக்கும் போதே பரிதாபமாக உயிரிழந்துள்ளது. அந்த நாய்க்கு பன்னிரண்டு வயதுதான் ஆகிறது. நாய் இறந்த செய்தி பலருக்கும் வருத்தத்தை ஏற்படுத்தியுள்ளது.